பேரிடர் மேலாண்மையை ஒரு பாடமாக பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும். ஆசிய அளவிலான பேரிடர் மேலாண்மைக்கான தொண்டு நிறுவனங்களில் செயலர் திருச்சியில் பேட்டி. ஆசியா அளவிலான பேரிடர் மேலாண்மைக்கான தொண்டு நிறுவனங்களின் கூட்டமைப்பின் சார்பில் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் ஹோட்டலில் தலைவர் பேட்ரி பிரவுன் தலைமையில் பேரிடர் மேலாண்மைக்கான மாநில அளவிலான ஒரு நாள் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்தில் தலைவர் பேட்ரிக் பிரவுன் மற்றும் பொருளாளர் மருத்துவர் அற்புதராஜ் மற்றும் தமிழ்நாடு, கர்நாடகா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுமார் 65 தொண்டு நிறுவனங்களை சேர்ந்த 100க்கு மேற்பட்ட தன்னார்வலர்கள் பங்கேற்றனர். கருத்தரங்கில் பேரிடர் காலங்களில் சிறப்பாக பணி புரிந்த நபர்களுக்கு பாராட்டும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. கருத்தரங்கில் பேரிடர் காலங்களில் சந்திக்கும் சவால்களும் தீர்வுகளும், முன்னெச்சரிக்கையும் முன்னாயத்தமும், களத்தில் சந்திக்க வேண்டிய வழிமுறைகள், இன்றைய நிலையில் உள்ள தகவல்களும் தொடர்புகளும் மற்றும் பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள் மற்றும் மாற்றுத் திறனாளிகளை மீட்பதில் சிறப்பு கவனத்தில் ஈடுபடுவது உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் கருத்தரங்கம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த செயலாளர் சாம் செல்லதுரை, தமிழக பாடத்திட்டத்தில் பேரிடர் மேலாண்மை பாடமாக அமைக்கப்பட வேண்டும். இளைஞர்களுக்கு பேரிடர் மேலாண் பயிற்சி வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தார்.
ஒரு விசேஷமான நாளாக கருதப்படுகிறது. நாங்கள் ஒரு 60-65 NGO organisations வந்து இன்றைக்கு one day workshop நடத்துகிறோம். அந்த கலந்துரையாடல் முக்கியமாக பேரிடரை எப்படி நாம் சந்திப்பது, பேரிடர் அதை நாம் தவிர்ப்பதற்குள்ள அல்லது அதற்காக உள்ள மறு சீரமைப்புக்காக என்னென்ன வேலைகள் செய்யலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்காக இன்றைய தினம் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த ANDM, அதாவது Asian Network for Disaster Management, வெறும் தமிழகத்தில் மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசா, அஸ்ஸாம், ஜார்க்கண்ட் இத்தனை மாநிலங்களில் நாங்கள் செயல்படுவதற்கு அதிகமாக NGOs சேர்ப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம். இதை விட்டு எங்களுக்கு அயல் நாடுகளில் ஸ்ரீலங்கா, நேபாள் மற்றும் பங்களாதேஷ் இப்படிப்பட்ட அயல் நாடுகளிலும் எங்களுக்கு நெட்வொர்க் நண்பர்கள் இருக்கிறார்கள். வயநாட்டில் ஏற்பட்ட பேரிடர் முக்கியமாக நாங்கள் ஒரு வாரமாக இருந்து அங்கே கேரளா கவர்மெண்ட் மற்றும் வாலண்டியர்ஸ் ஏஜென்ட்ஸ் அவர்களோடு சேர்ந்து with the help of even Tamil Nadu government நாங்கள் வந்து இந்த பேரிடர் இதில் பங்கேற்றிருக்கிறோம், உதவி செய்திருக்கிறோம்.
தமிழகத்தை இது வரைக்கும் எத்தனை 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 டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? அதில் என்னென்ன ரிசல்ட் கிடச்சிருக்கு உங்களுக்கு?
எத்தனை சொல்லுங்க?
தமிழ்நாட்டில்
பேரிடர் மேலாண்மையை ஒரு பாடமாக பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும். ஆசிய அளவிலான பேரிடர் மேலாண்மைக்கான தொண்டு நிறுவனங்களில் செயலர் திருச்சியில் பேட்டி. ஆசியா அளவிலான பேரிடர் மேலாண்மைக்கான தொண்டு நிறுவனங்களின் கூட்டமைப்பின் சார்பில் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் ஹோட்டலில் தலைவர் பேட்ரி பிரவுன் தலைமையில் பேரிடர் மேலாண்மைக்கான மாநில அளவிலான ஒரு நாள் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்தில் தலைவர் பேட்ரிக் பிரவுன் மற்றும் பொருளாளர் மருத்துவர் அற்புதராஜ் மற்றும் தமிழ்நாடு, கர்நாடகா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுமார் 65 தொண்டு நிறுவனங்களை சேர்ந்த 100க்கு மேற்பட்ட தன்னார்வலர்கள் பங்கேற்றனர். கருத்தரங்கில் பேரிடர் காலங்களில் சிறப்பாக பணி புரிந்த நபர்களுக்கு பாராட்டும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. கருத்தரங்கில் பேரிடர் காலங்களில் சந்திக்கும் சவால்களும் தீர்வுகளும், முன்னெச்சரிக்கையும் முன்னாயத்தமும், களத்தில் சந்திக்க வேண்டிய வழிமுறைகள், இன்றைய நிலையில் உள்ள தகவல்களும் தொடர்புகளும் மற்றும் பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள் மற்றும் மாற்றுத் திறனாளிகளை மீட்பதில் சிறப்பு கவனத்தில் ஈடுபடுவது உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் கருத்தரங்கம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த செயலாளர் சாம் செல்லதுரை, தமிழக பாடத்திட்டத்தில் பேரிடர் மேலாண்மை பாடமாக அமைக்கப்பட வேண்டும். இளைஞர்களுக்கு பேரிடர் மேலாண் பயிற்சி வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தார்.